இந்த உலகத்துல கெட்டது அழிஞ்சு நல்லது நடக்கணும்னா
நீங்க நினைச்ச ஒண்ணு சரிக்காம ஆயிரத்துல ஒருத்தன் இல்ல, ஆயிரம் பேர் சேர்ந்த ஒருத்தன்.
அப்படிப்பட்ட சோஷியல் ஜஸ்டிஸ்க்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கக்கூடிய bjp தமிழகத்துல எந்த ஒரு பேஸ்ல வளருங்கிறீங்க அடுத்த கட்டத்துக்கு?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாங்கள் வளர்ந்த அப்புறமா நீங்கள் இன்டர்வியூ எடுங்க, உங்களுக்கு தெரியும் எப்படி வளர்ந்துருக்கோன்ட்டு.
நீங்க எங்க போனாலும் கூட்டம் வந்து அதிகமா கூடுது, அந்த ஒரு விஷயத்தை தான் நீங்க மேம்போக்கா காமிச்சு நாங்க வந்துட்டோம் வந்துட்டோம் சொல்றீங்க.
ஏன்னா udhayanidhi க்கு கூடல போனால் எல்லா இடத்துக்கும் போனால் அங்கே இருக்கக்கூடிய தாய்மார்கள் கேட்குறாங்க, யோ ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன், நீ எங்கேயா போச்சு காசு அப்படின்றாங்க. என்ன பதில் சொல்கிறாங்க?
யாராவது பாத்தீங்களா?
ஆ நாங்கள் அஞ்சு வருஷம் தான் சொல்லியிருக்கிறோம், இன்னும் இப்போ பிஏ கேட்குறீங்க அப்படின்றாங்க. முடி
உண்டு. எத்தனை காலம்தான் ஏமாற்றுவாய் இந்த நாட்டிலே, சொந்த நாட்டிலே. சத்தியம் தவறாத உத்தமை போல நடிக்கிறாள்.
இந்த இளைஞர்கள் வந்து இன்னைக்கு நம்ம பக்கத்தில் இருக்காங்க.
அப்ப பாஜக பெரியவங்க எல்லாம் தேவையில்லை, ஊருக்கு கிராமத்துல இருக்கக்கூடிய பெரியவங்க எல்லாம் தேவையில்லைங்களா?
சி இப்போ ஆர்மியில் இளைஞர்கள் வேணுன்றோம், அப்போ பெரியவங்க தேவையில்லையா? இருபத்தி நாலாம் தேதி ஈவினிங்கு அந்த அப்ளிகேஷன் முடிகிற டைமுக்கு திருப்பி நம்ம உட்காருவோம். எத்தனை லட்சம் பேர் அப்ளை பண்ணியிருக்கான்னு பார்ப்போம், இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். அன்றைக்கி இந்த ட்ராமா கம்பெனிஸ் எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம்.
எப்ப ஒரு பேச்சுக்கு அங்க வாங்க வான்னு சொன்னா உடனே சொன்ன இடத்துக்கு நான் சரி வந்து பீதிய கிளப்பலாம். என்னப்பா நியாயம்? ஆஜுபதி வர ஆஜுபதி
இப்போ கர்நாடகாவில் உருவாகக்கூடிய ப்ரோபியல், கர்நாடகா விவசாயிங்க பால் இது பண்ணி அங்கே வரக்கூடிய ப்ரோபியல் வேணும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய விவசாயிங்க பண்ணுற ஆவின் ஆவின் ஹெல்த் மிக்ஸ் வேண்டாம்னு சொன்னால் இது என்ன அர்த்தம்?
இடம் சரியில்லை, கிளம்பிட வேண்டிதான்.
கூட்டத்துல பச்சை சட்டக்காரன் எஸ்கேப் ஆகுறான்.
ஐபிஎல் மேட்ச்லேயே கர்நாடகா சைடு தான் இருக்கிறாங்க இந்த இந்த ஃபேமிலி, டிஎம்கே திராவிட ஃபேமிலி, அந்த ஒன் ஃபேமிலி, கோபாலபுரம் ஃபேமிலி.
ம் போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு
கலைஞர் என்ன சொன்னார்? இரண்டு ஏக்கர் தருவேன் அப்படின்னு சொல்லி சொன்னார்ல, தந்தாரா?
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா அவங்க தருவாங்களா தரமாட்டாங்களான்னு? இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
அப்பா சொல்லி தானே வந்தார் இவர், அப்பா போட்டோவை காட்டி தானே வந்தார் இவர். ஒரு ரெண்டு ஏக்கர் கொடுக்க சொல்லுங்க.
அந்த பயலுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை.
அவங்க அப்பா சொன்னது தானே, அப்ப அது விட்டுவோமா? அப்ப அது சீட்டிங்கா?
தெரியாம தான் கேக்குறேன், இதெல்லாம் ஒரு பொழப்பா?
முழுமையா ஒரு ரெண்டு ஸ்கீம் இவங்களை வந்து நாங்கள் சக்சஸ்ஃபுல்லாக பண்ணிட்டோன்னு சொல்ல சொல்லுங்க. நான் இனிமேல் அரசியலே நிப்பாட்டிடுறேன். ரெண்டே ரெண்டு ஸ்கீம்.
ஏன்டா தயங்குற? தைரியமா சொல்றா.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு. சொல்றா.
bjp வந்து ரொம்ப இன்க்ளூசிவாக இருக்கிறாங்க. என்ன இஃப்தார் விருந்து ஹோஸ்ட் பண்ணுறாங்க, கிறிஸ்மஸுக்கு வந்து வாழ்த்து தெரிவிக்கிறாங்க. திமுகலேருந்து என்னைக்கா ஒரு நாள் ஒரு இந்து பண்டிகைக்கு வாழ்த்து தெரிவிச்சிருப்பாராமா மு க stalin அவர்கள்?
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா. இதுக்கு பிச்சை எடுக்கலாம்.
தமிழ்நாட்டில் எல்லாரும் தானே வாழ்றோம், எல்லாருக்கும் வாழ்த்து தெரிவிங்க. என்னுடைய சிஎம் தானே நீங்க, எனக்கே வாழ்த்து தெரிவிக்க மாட்டேன்றீங்க?
நான் கத்துறேன், என்னை கண்டுக்கிறது இல்லையா, அவாய்ட் பண்றாங்களா? நானும் அதை பத்தி கவலைப்படுறது இல்லை. ஒரு நாள் ஒரு நாள் நீ என்னை தேடுவ.
நான் என்ன பாவம் செஞ்சேன்?
என்ன ஜோக் காட்டுறீங்களா? என்ன ரங்கா ஜோக் காட்டுறீங்களா எல்லாரும்?
அப்படியே வேஷ்டியை டைட்டாக கட்டிட்டு ஓடுறாரு, கிறிஸ்துமஸுக்கும் ரம்ஜானுக்கு மட்டும் ஓடுறாரு. அப்போ நாங்கெல்லாம் என்ன?
இதுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா? எச்ச.
ஏன் எங்களுக்கு வா சாமி நம்பிக்கை எல்லாருக்கும் தானே சாமி நம்பிக்கை. நீங்க சாமியை கும்பிட மாட்டீங்க, அப்போ அங்கே மட்டும் ஏன் போறீங்க? இது என்ன இதுல வந்து நாங்கள் வந்து நெக்ஸ்ட் நான் தான் டெப்யூட்டி பிரைம் மினிஸ்டரு, கனவுல கூட நடக்காது.
ஆசை வேணா இருக்கலாம், ஆனா அதுக்கு முகலட்சணம் வேணும் இல்ல.
என்னடா சொல்றான்?
ஆசை வேணா இருக்கலாம், அதுக்கு முகலட்சணம் வேணும். ஆமா,
வந்தவன் கூட சேர்ந்து ஜாலரா அடிக்கிறேன்.
கும்முடி பூண்டி பார்டர் கூட தாண்ட முடியாது. கும்முடி பூண்டி தான் அவ்வளவுதான்.
யோ, நீ ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க, ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க. என் பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கு. உன்னை எல்லாம் இறக்கப்பட்டு விட்டுக்கிட்டு இருக்கேன்டா. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிற ராஸ்கல்? இதே என்னத்தோட வீட்டு பக்கம் வராத கந்த வாயிர் மணியா.
டேய் பாத்துடா.
அம்மா,
ஒருத்தர் வந்து கையை எடுத்துருவோம் சொல்றதும், வால் நறுக்கிறதும் சொல்றதும், இந்த பக்கம் தொட்டு தான் பாருன்னு சொல்லிட்டு பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் தெரிவிப்பதும், இதெல்லாம் எப்படி எடுத்துக்கிறது இந்த அரசியல்?
ரவுடிஸை வந்து போலீஸ் வந்து கண்ட்ரோல் பண்றாரு. அப்படி எடுத்து ரவுடிஸை யார் கண்ட்ரோல் பண்ண முடியும்? போலீஸ் தான் கண்ட்ரோல் பண்ண முடியும்.
அப்ப இன்னும் அந்த காக்கியை கழட்டி வைக்கல.
எது கழட்டணும்? ரவுடிசம் இருக்கிற வரைக்கும் காக்கி இருக்கும்.
ரவுடி ஊரில் உண்டு.
எது கழட்டணும்? திருடர்கள் இருக்கிற இடத்துல வந்து போலீஸ் இருக்கக்கூடாதா? போலீஸ் இருக்க தான் செய்வார்.
நீங்க யாரு?
நான் யாரா? டிரஸ் பார்த்தா தெரியல, உங்கள மாதிரி புறம்போக்களை புடிக்கத்தாண்டா முச்சந்தில் நிக்கிறேன்.
நாங்கெல்லாம் பெரிய இடம், நீங்க டச் பண்ண முடியாது.
பெரிய இடமா? என்ன எல்ஐசி பில்டிங்கா?
எங்களுக்கு ஒன்றும் டேட்டாவை தேடி நாங்கள் போகிறதே கிடையாது. எங்களுக்கு தேவையில்லை. இருக்கிற டேட்டாவை பற்றி பேசினாவே இன்னும் உங்களுக்கு இன்னும் நான் சொல்றேன், இந்த வருஷம் ஃபுல்லாக கண்டென்ட் இருக்கு என்கிட்ட.
உங்களுக்கே உங்களுதுங்கிறீங்க. ஆ,
தினம் வந்து போடுறியா? இன்னைக்கு போட்ட புட்டே செருப்பு லெவலுக்கு வந்துருச்சடா. நாளைக்கு வந்தானா குலக்கேஸ் ஆக்கிருவானே. நாளைக்கு நீ வா, எல்லாரும் எச்சரிக்கையா இருப்போம்.
எனக்கு வேலை இருக்கு.
இப்போ என்கிட்டயே இவ்வளோ இருக்குன்னா டேட்டா, அப்போ மாநில தலைவர்கிட்ட எவ்வளோ இருக்குன்னு யோசிச்சு பாருங்க.
ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
இதுக்கு முன்னாடி அண்ணாமலை அவர்கள் பொறுப்பேற்றதுக்கு முன்னாடி இருந்த பாஜக தமிழகத்தின் நிலைப்பாடு வேற மாதிரி இருந்தது.
எப்படி இருந்தது? எல்லாம் நிலைப்பாடு தான், ஒரே நிலைப்பாடு தானே. என்னம்மா அப்படின்னு நிலைப்பாடு? அவர் இதுக்கு முன்னாடி இருந்தவங்களும்
அப்படியெல்லாம் இப்படி ஒரு ஃபயரெல்லாம் அப்படியெல்லாம் இப்படியெல்லாம் ஒரு ஃபயரை பார்க்க முடியல, இப்படியெல்லாம் ஒரு பேட்டியை பார்க்க முடியல, இப்படியெல்லாம் இப்படிப்பட்ட ஒரு அமர் பிரசாத் எல்லாம் பார்க்க முடியலையே.
நேரா கோபாலபுரத்துல நிக்கிறார், சன் டிவில நிக்கிறார், கலைஞர் டிவில, வேற போக மாட்டேன்றார். ஏங்க ஏங்க பிரஸ்ஸுங்க கோபாலபுரத்துல கலைஞர் டிவி விடவே மாட்டேன்றார் அவரு.
இந்த திமுக இவங்க கிட்ட இருந்தெல்லாம் காப்பாற்றணும் இல்லையா தமிழ்நாடை?
நீங்க தான் சொல்லணும்.
அப்போ ஆமா, அப்போ ஆண்டவன் அனுப்புனாரு, அவ்வளோதான்.
இந்த லூசு போயிட்டு வந்து இந்த கடிகாரத்தை காப்பாத்தி பத்திரமா உள்ள கொண்டு வைங்க போங்க.
அது பேரை வந்து கலைஞர் கருணாநிதி சாலைன்னு மாற்றணும்னு நினைச்சா அந்த ஊர் மக்கள் விடுவாங்களா?
சார், இவனை என்ன என்ன பண்ண சார்?
செருப்ப கழட்டி நான் அடிக்கிறேன்.
இருங்க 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 சார், ஜனங்க ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. அவங்க கிட்ட ஒப்படைச்சோம்னா படிக்கல்லையே பொலி போட்டுருவாங்க.
அது இஷ்யூ நாங்கள் கையில் எடுக்கிறோம் ஸ்ட்ராங்காக. சிங்கிள் பார்ட்டி, வேறு எந்த பார்ட்டியும் எடுக்கல, bjp மட்டும்தான் எடுத்தாங்க. அப்புறம் அந்த ஊர் மக்கள் கூடுறாங்க, நமக்காக ஒருத்தர் பேச வந்திருக்காரியா தெய்வம்.
ம்.
என்னங்க அது இப்படி ஆயிப்போச்சு? படுபாவிங்க எல்லாருமா சேர்ந்து உங்களை இந்த நிலைமை கொண்டு வந்து விட்டாங்களே.
இன்னைக்கு இளைஞர்கள் ஏன் இவ்வளோ பேர் வராங்கன்னு நீங்கள் கேட்டீங்கல்ல, திமுக பின்னால் போனால் என்ன கிடைக்கும்?
ம்.
அல்வா தான் கிடைக்கும் உங்களுக்கு.
மத்தவங்கள பத்தி எனக்கு தெரியாதுங்க. நான் எப்பவுமே எல்லாருக்கும் அல்வா கொடுக்கறதாங்க பழக்கம்.
நான் எதுக்கு ஊசி போடணும்?
நீங்க முகராசியான ஆளா இருக்கீங்க. வந்து ஒரு ஊசியை போட்டு போனீங்கன்னா அப்புறம் அந்த ஆளுக்கு அதுவா வியாபாரம் ஓடிக்கும்.
ஆ.